எங்களுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தலைவர் வைகோ அவர்கள் வருகின்ற இரண்டாம் தேதி மாத அதாவது ஜாதி மத பேதங்களை கடந்து தமிழக மக்கள் மனிதநேயத்துடன் ஒற்றுமையாக வாழ வேண்டும், முன்னேற வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்திற்காக திருச்சியில் இரண்டாம் தேதி சமத்துவ நடைபயணத்தை மேற்கொள்கிறார். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் துவக்கி வைக்கிறார். அவருடைய பொது வாழ்க்கையில் கடந்த அறுபது ஆண்டு கால பொது வாழ்க்கையில் கிட்டத்தட்ட பத்துக்கு கிட்டத்தட்ட பத்து நடைபயணங்கள், ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேலான நடைபயணங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வாதாரங்களுக்காக, தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களை காப்பதற்காக அவர் மேற்கொண்டுள்ளார். இப்பொழுது அவருக்கு எண்பத்தி ரெண்டு வயது, இருதய கோளாறு, பேஸ்மேக்கர் வச்சிருக்கிறாங்க. எங்களுடைய இயக்கத்தோழர்கள், எங்களுடைய மருத்துவர்கள் எல்லா அறிவு அவர் சொல்லியும் அவர் மீறி இதனுடைய கடைசியினுடைய நடைபயணம் தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் இந்த நடைபயணத்தை கண்டிப்பா நான் மேற்கொள்வேன், யாரும் தடுக்க முடியாது, இது என்னுடைய கடைசி நடைபயணம், அதனால நான் கண்டிப்பா சொல்லிட்டு எங்களுடைய எல்லாரையும் மீறி அவர் வந்து இந்த நடைபயணத்தை அறிவிச்சு இன்னைக்கு ரெண்டாவது நடக்க போறாரு. நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக விராலிமலை, மேலூர் வழியாக மதுரை கிட்டத்தட்ட நூத்தி அறுபது கிலோமீட்டர் பதினோரு நாட்கள் நடக்க போறாரு. நீங்க ஜாதி மத பேதங்களை கடந்து மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும், முன்னேற வேண்டும் என்ற உன்னதமான நோக்கம் இது. பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு என்னன்னா, நீங்க இது வந்து மக்கள் கொண்டு போய் சேருங்க. ஒரு நல்ல விஷயத்துக்கு, அரசியல் எல்லைகளை கடந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக இது பண்ணி பண்ணியிருக்கிறாரு. அதை அது ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் இந்த நேரத்தில் விடுத்து.